பதினாலு அடி விநாயகருங்க. பாருங்களேன், பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கார். சிவனப்பாவோட ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா உடுத்திருக்காருங்க இந்த vinayagar. பஞ்சாக இருக்கும், நல்லா கலர் ஒர்க்லாம் பண்ணால். இங்கே பாருங்கள் சிவனப்பா அப்படியே அழகாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குங்க. ஓகேங்களா. இந்த ரோல் இருக்க vinayagar எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு டு பதினேழு அடி வரைக்கும் இருக்குங்க இந்த vinayagar மாடல் எல்லாமே. இந்த குடோனில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து அடியிலேருந்து பன்னெண்டு அடி வரைக்கும் இருக்குது இந்த vinayagar வந்து. இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல்னே சொல்லலாங்க. இந்த சைடில் பாருங்கள் ரெண்டு vinayagar இருக்காருங்க. இந்த சைடில் பாருங்கள் ரெண்டு vinayagar. அவரோட காதில் பாருங்கள் ரெண்டு vinayagar. அங்கே மேலே பாருங்கள் ரெண்டு vinayagar. ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா விநாயகரோட தலையில் வந்து பார்த்தீங்கன்னா லிங்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தினேஷ். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் vinayagar சிலை குடோன் தான் வந்திருக்கும். இந்த குடோன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ஆந்திரா பூமிரெட்டி பள்ளியில் இருக்க உமாபுத்ரா vinayagar சிலை குடோன் தான் வந்திருக்கும். இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புக்கிங்லாம் போயிட்டு இருக்குங்க. இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது அடியிலேருந்து பதினெட்டு அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரீட்டைலில் கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு vinayagar சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீல் கொடுக்குறோம், உங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. இப்போ vinayagar சிலை என்னென்ன மாடல் இருக்குன்னு நம்ம போய் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகல, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த இரண்டாவது குடோனில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு அடியிலேருந்து பதினஞ்சு அடி vinayagar வரை இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடல் விநாயகருமே வந்து பாருங்களேன். ஸோ நம்ம ஹைட்லேருந்து ரொம்ப பெருசாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது vinayagar. ஸோ நம்ம இந்த ரோவில் இருக்க எல்லா விநாயகரும் நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. இந்த ரோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாடல் vinayagar தாங்க. பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே இருக்கிற மாடல் vinayagar பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த விநாயகரோட ஹைட்டே வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடிங்க. பாருங்களேன், சிவனப்பா ஜடாமுடியோட அவ்வளோ அழகாக இருக்காருங்க. இந்த சைடில் நாலு கை, அந்த சைடில் நாலு கைங்க, ஒவ்வொரு இது வச்சுருக்காங்க. ஸோ வேறு லெவலில் இருக்குது இந்த vinayagar மாடலே. இந்த விநாயகருக்கு வந்து பாருங்கள் நாலு கை. ஸோ நம்ம வந்து பாருங்களேன் சின்னதாக தெரியுறோம் இங்கேருந்து. விநாயகரோட கை இப்படி தொட்டு பார்க்கும்போது வந்து விநாயகர் சின்னதாக தெரியுறோங்க. அவரோட ஃபேஸ் கட் பாருங்கள், வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு காது பாருங்கள். ஸோ அவ்வளோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிசைன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த ஜரிகை வேறு லெவலில் இருக்குங்க. இங்கே இரண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் இருக்காருங்க. செம்மையாக இருக்குது பார்க்க. இங்கே பாருங்களேன், இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் இருக்காருங்க. வேறு லெவலில் இருக்க விநாயகரை வந்து ஒரு கலரிங் ஒர்க்லாம் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க. இன்னும் கலரிங் ஒர்க் கொடுத்தா வேறு லெவலில் இருக்கும், செம்மையாக இருக்கும், சொல்ல வார்த்தையே இல்லை. இந்த வேஷ்டிக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நீங்களே வந்து செம்மையாக இருக்குது. இந்த மோதிரத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. ருத்ராட்சத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வந்து டீட்டெயிலாக பண்ணியிருக்காங்க. சிவனப்பாவோட அந்த நாகம், ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. சரி வாங்க இந்த மாடல் vinayagar பார்க்கலாம். இங்கே இருக்க vinayagar பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாடல் vinayagar தான். பட் ஆனால் அழகாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது இந்த vinayagar எல்லாமே வந்து பார்க்க. கலைஞர்களுக்கெலாம் கொடுத்தாங்கன்னா இன்னும் நல்லா பஞ்சாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்க போகுது கலைஞர்களுக்கெலாம் பண்ணால். கலைஞருக்கு பண்ணதுக்கப்புறமே நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த சைடில் இருக்க எல்லா விநாயகரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாடல் vinayagar தான். ஸோ இதோட ஹைட்டே வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு அடி விநாயகருங்க. பாருங்களேன், பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கார். சிவனாப்பாவோட ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா உடுத்திருக்காருங்க இந்த vinayagar. ஸோ மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா பத்து கையோடு இருக்காருங்க இந்த vinayagar. வேறு லெவலில் இருக்காரு, நாகத்தோடு இருக்காருங்க. ஸோ அங்கே வந்து வேறு லெவலில் இருக்காரு. இங்கே பாருங்கள் சிவனப்பா. ஸோ அந்த நாகமே வந்து பார்த்தீங்கன்னா சிவனப்பாவை சுற்றி வளைஞ்சிருக்க மாதிரி இருக்குது பாருங்களேன். செம்மையாக இருக்காருங்க இந்த vinayagar. இங்கே பாருங்கள், அவரோட நண்பன் எலி வாகனம்ங்க. இங்கே பாருங்கள் காளை மாடு. ஸோ வேறு லெவலில் இருக்குது. இதோட இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. மணி, ஸோ ஒரு ஜரிகை, ஸோ ருத்ராட்சம் போட்டு, ஸோ இங்கே பாருங்களேன் வேறு லெவலுக்கு அந்த ருத்ராட்சம் மண்டை ஓடெலாம் பாருங்கள் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. அந்த மண்டை ஓடு, மணி, ஸோ இந்த புலியோட தோல் வந்து பார்த்திங்கன்னா உடுத்திருக்காரு பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. வேறு லெவலில் இருக்குங்க. சால்வைலேருந்து வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. இந்த vinayagar வந்து பார்த்திங்கன்னா கலர் ஒர்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தாங்கன்னா இன்னுமே அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த விநாயகரே வந்து அல்டிமேட்டான ஒரு பஞ்சாக இருக்கும். நல்லா கலர் ஒர்க்லாம் பண்ணால். இங்கே பாருங்கள் சிவனப்பா அப்படியே அழகாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குங்க. ஓகேங்களா? சரி வாங்க மற்ற விநாயகர்லாம் அப்படியே ரேண்டமாக பார்க்கலாம். இந்த விநாயகரும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரே மாடல் vinayagar தாங்க. ஸோ கலரிங் ஒர்க்லாம் பண்ணாங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இந்த விநாயகருமே நல்லா பஞ்சாக இருக்குங்க பார்க்கவே இந்த vinayagar. ஸோ செம்மையாக கொடுத்துருக்காங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாருங்களேன். நாகத்துலேருந்து ஸோ உடுக்கை, இந்த சைடில் இருக்க எல்லா விநாயகரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாடல் vinayagar தாங்க. இதோட ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாலு அடி விநாயகருங்க. இதோட ஹைட்டே வந்து பாருங்களேன் செம்மையாக இருக்கார். அதாவது சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு கம்பீரமாக பாருங்கள், வேறு லெவலில் இருக்கார். அங்கே தலப்பாக்கட்டில் பாருங்கள் நிறைய டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜரிகை அவ்வளோ டிசைன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க தலப்பாக்கட்டில், வேறு லெவலில் இருக்குது. இந்த தும்பிக்கை வந்து பாருங்கள் சுற்றி இருக்குது. இந்த சுத்திகை வந்து பார்த்திங்கன்னா ஜரிகைலாம் நிறைய கொடுத்துருக்காங்க, செம்மையாக இருக்காங்க. இங்கே பாருங்கள் அவரோட கை என் கையும் ஒன்றா ஒட்டி வச்சா கூட சின்னதாக இருக்குங்க. என் கை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த vinayagar மாடலில் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் சிங்கம், இந்த சைடில் ஒரு சிங்கம் இருக்குது, இந்த சைடில் ஒரு சிங்கம் வச்சுருக்காங்க. சிம்மாசனத்தில் நல்லா கம்பீரமாக இருக்காருங்க இந்த விநாயகரை வந்து. நான்கு கையோடு இருக்கார் இந்த vinayagar, அவ்வளோ அழகாக இருக்காருங்க இந்த vinayagar பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்காருங்க. ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்களேன் செம்மையாக இருக்கார்ல, ரொம்ப அழகாக இருக்குங்க. கலைஞருக்குலாம் இப்போ கொடுத்தாங்கன்னா இன்னும் வேறு லெவலில் இருக்குங்க பெயிண்டிங்லாம் பண்ணாங்கன்னா. இங்கே இருக்க vinayagar ரோல் இருக்க vinayagar பாருங்கள். ஸோ செம்மையாக இருக்காங்க. இந்த ரோல் இருக்க vinayagar எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு டு பதினேழு அடி வரைக்கும் இருக்குங்க. இந்த vinayagar மாடல் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது. ஒவ்வொரு ஒன்று ரெண்டு மாடல் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு நான் பாருங்களேன் அப்படியே காட்டுறேன். ஒன்று ரெண்டு மாடல் vinayagar வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சேஞ்ச் ஆகும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க மாடல் எல்லாமே வந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது குடோனுங்க. இந்த குடோனில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து அடியிலேருந்து பன்னெண்டு அடி வரைக்கும் இருக்குது இந்த vinayagar வந்து. ஸோ ஒவ்வொரு விநாயகருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம போய் பார்க்கலாம் வாங்களேன். இந்த ரோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஸோ ஒரே மாடல் vinayagar தாங்க. ஸோ நம்ம இந்த மாடல் vinayagar பற்றி பார்ப்போம். நல்லா கம்பீரமாக சிம்மாசனத்தில் அமர்ந்துருக்காருங்க. அங்கே மேலே பாருங்கள், நிலாவில் வந்து பார்த்தீங்கன்னா சிவனப்பா வந்து அமர்ந்திருக்காரு பாருங்கள். அந்த ஷேப்பில் எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்களேன், செம்மையாக இருக்காருங்க. இந்த சிம்மாசனத்தில் பாருங்கள் நாகம் வந்து சுற்றிக்கிட்டு அப்படியே இங்கே மேலே பாருங்கள் நல்லா ஆக்ரோஷமாக இருக்குது. ஸோ வணங்கின மாதிரி இருக்காருங்க. அவர் யாருன்னு தெரியல. அங்கே பாருங்கள் அவ்வளோ அப்படியே நல்லா அவ்வளோ டாட் டாட்டாக இருக்குது பார்த்தீங்களா. நாகத்துக்கு அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்ரோஷமாக இருக்குது நாகம் வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. அவரோட கிரீடத்தில் பாருங்கள், விநாயகரோட கிரீடத்தில் கிருஷ்ணர் புல்லாங்குழல் வச்சுருக்காருங்க, செம்மையாக இருக்குது. இந்த தும்பிக்கையில் ஜரிகை பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காரு பாருங்கள், செம்மையாக இருக்காருங்க. இங்கே வந்து இங்கே பாருங்கள் அவரோட நண்பன் எலி வந்து பார்த்தீங்கன்னா மணி வச்சுட்டு இருக்காருங்க, மணி ஆட்டிகிட்டு இருக்காரு, செம்மையாக இருக்காருங்க. இந்த அவரோட நண்பன் எலி வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. இந்த விநாயகரோட மாடலே வந்து ஸோ அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. கலரிங் ஒர்க்லாம் பண்ணால் இன்னும் ஒரு வேறு லெவலில் இருக்கும்.
அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த vinayagar மாடல். இந்த ரோல் இருக்க vinayagar பாருங்கள், நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா, அதே மாடல் vinayagar தாங்க. ஸோ கலரிங் ஒர்க் பண்ணாங்கன்னா வந்து சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க. பாருங்கள், ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாடல் vinayagar தான். இந்த ரோல் இருக்க vinayagar பாருங்கள், ஒரே மாடல் vinayagar தாங்க. இந்த vinayagar பாருங்களேன், செம்மையாக இருக்காருங்க. அதாவது சிம்மாசனத்துல அமர்ந்திருக்காருங்க, வேறு லெவலில் இருக்கார். இதில் இந்த vinayagar வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல்னே சொல்லலாங்க. இந்த சைடில் பாருங்கள் ரெண்டு vinayagar இருக்காருங்க. இந்த சைடில் பாருங்கள் ரெண்டு vinayagar. அவரோட காதில் பாருங்கள் ரெண்டு vinayagar. அங்கே மேலே பாருங்கள் ரெண்டு vinayagar. ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா விநாயகரோட தலையில் வந்து பார்த்திங்கன்னா லிங்கம் சிவனப்பா இருக்காருங்க. அதாவது லிங்கம் இருக்குது, அதுதாங்க அல்டிமேட்டே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் அழகாக இருக்காருங்க இந்த vinayagar. இங்கே பாருங்கள் அந்த மாலை, இந்த மாலைக்கெலாம் வந்து நல்லா டெக்கரேஷன் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. அந்த மாலையோட டிசைன்ஸ், இந்த ஜரிகை தும்பிக்கைக்கு வேறு லெவலில் இருக்குங்க. நான்கு கைங்க இந்த விநாயகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த கையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா சிவனப்பாவோட முகம் வச்சுருக்காங்க பாருங்களேன், செம்ம அல்டிமேட்டுங்க. இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா சம்மன் ஸ்பெஷல்னே சொல்லலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த vinayagar. நான் இப்போ தான் பார்க்குறேன். அப்படியே vinayagar வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய vinayagar வந்து பார்த்தீங்கன்னா அணை அதான் அணைச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்காங்க, குழந்தை வடிவத்தில் இருக்காங்க. இந்த விநாயகர்லாம் பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்காங்க. செம்மங்க எல்லாமே. இந்த vinayagar கலைஞருக்குலாம் கொடுத்தாங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. செம்மையாக இருக்குது இந்த vinayagar. இங்கே பாருங்கள், இந்த ரோவில் இருக்க vinayagar எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் தாங்க. ஸோ ஆனால் கலரிங் ஒர்க்லாம் கொடுத்தாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்காங்க. ஒவ்வொரு விநாயகருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடலில், அதாவது ஒவ்வொரு கலர் கொடுப்பாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான. இந்த ரோவில் இருக்க vinayagar பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாடல் vinayagar தான். பாருங்களேன், செம்மையாக இருக்கு இல்லைங்க. இந்த vinayagar பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்காருங்க இந்த vinayagar. அதாவது சிம்மாசனத்து மேலே தான் அமர்ந்து இருக்காருங்க. இங்கே பாருங்கள், ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிவனப்போட முகம், ஸோ ஜடாமுடியோடு இருக்காரு, அழகாக இருக்காருங்க. இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நந்தி பகவான் மனித ரூபத்தில் இருக்காருங்க. காலை ஸோ மனித ரூபத்தில் இருக்குங்க. செம்மையாக இருக்குது பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா நான்கு கையோடு இருக்காருங்க இந்த vinayagar வந்து. ஸோ தும்பிக்கையில் இருக்க இந்த ஜரிகை பாருங்கள். ஸோ அவரோட காலில் இருக்க அந்த ஜரிகை ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஜரிகை கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குங்க மாலை. இந்த ஜரிகை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. அவரோட கிரீடத்தில் இருக்க ஸோ அந்த மணி, ஸோ அந்த ஜரிகை எல்லாமே அந்த கிரீடுமே நல்லா அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. இவங்க இந்த சுவாமியும் நல்லா இருக்காங்க. பட் ஆனால் இவங்க யாருன்னு தான் எனக்கு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா. இந்த விநாயகரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. கலரிங் ஒர்க் வந்து இந்த விநாயகருக்கு பண்ணாங்கன்னா ஒரு செம்மையான ஒரு பஞ்சாக இருக்குங்க, நல்லா அழகாக இருக்கும் பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா. ஒவ்வொரு அந்த சிவனாப்போட அந்த கண்ணு டீட்டெயிலாக இருக்கட்டும், எல்லாமே அந்த டீட்டெயில்டாக பண்ணுவாங்க. கலரிங் ஒர்க் வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த vinayagar ஓவராலாக வந்து பாருங்களேன், செம்மையாக இருக்குது இல்லை. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடில் யானையோட இது இருக்குது பார்த்தீங்களா, தும்பிக்கை அப்படியே பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க. இந்த ரோவில் இருக்க எல்லா விநாயகரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாடல் vinayagar தாங்க. பட் ஆனால் கலரிங் ஒர்க் மட்டும் வந்து சேஞ்ச் ஆகும். ஒவ்வொரு விநாயகருக்கும் ஒவ்வொரு கலர் கொடுப்பாங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலரிங் ஒர்க்குமே பண்ணாங்கன்னா பார்க்கும்போது தெரியுங்க. இந்த ரோ ஃபுல்லாக பாருங்கள், ஒரே மாடல் vinayagar தாங்க, பாருங்களேன். ஸோ இந்த vinayagar நம்ம இப்போ பார்க்கலாங்க. பாருங்கள், அதாவது மயில் மேலே அமர்ந்திருக்காருங்க. இங்கே பாருங்கள், மயில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விநாயகரை பார்க்குற மாதிரி இருக்குங்க. இந்த மயில் அப்படியே ஃபுல்லாக இந்த இதோட இறகு வந்து மயிலோட இறகு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பறந்து இருக்குங்க. செம்மையாக இருக்குது இந்த vinayagar மாடலே. ஒரு பக்கம் மேலே பாருங்கள், அதாவது vinayagar முகம், சிவனப்பா, மகாவிஷ்ணுவோட முகம்ங்க. அதுக்கப்புறம் பார்வதி அம்மா, வாராகி. ஸோ பத்து கையோடு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அவங்களோட கை இருக்கும். செம்மையாக இருக்காங்க இந்த vinayagar மாடலே வந்து. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மன்னரா இல்லை வேடரான்னு தெரியலங்க, வில்லு அம்போடு இருக்காருங்க. சைடில் இந்த சைடில் வந்து பாருங்களேன், நான்கு கையோடு இருக்கார் இந்த vinayagar. கால் மேலே கால் போட்டு அவ்வளோ அழகாக கம்பீரமாக உட்காந்துருக்காருங்க மயில் மேலே வந்து. ஸோ ஒரு கையில் பூ வச்சிருக்காரு, இந்த கையிலுமே அதே தாங்க. செம்மையாக இருக்காருங்க இந்த vinayagar வந்து. ஸோ இந்த ஜரிகையெல்லாம் பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குங்க. செம்மையாக வந்து பண்ணியிருக்காங்க. இன்னும் இந்த விநாயகருக்கு வந்து கலைஞர் கொடுத்தாங்கன்னா வேறு லெவலில் பஞ்சாக இருக்கும். டோட்டலாகவே இந்த vinayagar செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இந்த விநாயகரை வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த விநாயகரை பார்க்க. கலைஞர் ஒர்க் வந்து ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தோன்னா தாங்க தெரியும். ஸோ வேறு லெவலில் இருக்க போதுங்க. ஓகேங்களா, பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. இந்த vinayagar பாருங்கள், இந்த ரோல் இருக்குது எல்லாம் சேம் vinayagar மாடல் தான். பட் ஆனால் கலரிங் ஒர்க்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுப்பாங்க. ஒவ்வொரு விநாயகருக்குமே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலரிங் ஒர்க் கொடுப்பாங்க. செம்மையாக இருக்கும். இந்த சாமியெல்லாம் பார்த்தீங்க இல்லையா, இப்போ காட்டினா இல்லையா, ஸோ அதே தாங்க. பட் இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு மாடல் விநாயகரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாடல் vinayagar தாங்க. அதாவது செம்மையாக இருக்கார், நான்கு கையோடு இருக்காருங்க. அருமையாக இருக்கார் இந்த vinayagar. கிரீடமே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த மாடல் விநாயகரும் பாருங்கள், ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சிங்கம் இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் இருக்காருங்க. அதாவது அமர்ந்திருக்காரு சிம்மாசனத்தில் vinayagar. செம்மையாக இருக்காருங்க. சேம் மாடல் vinayagar தான் பாருங்களேன். சிங்கம், கிருஷ்ணர் இருக்கார் அந்த இடத்துல வந்து. இந்த vinayagar பாருங்கள், சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. நான்கு கையோடு இருக்கார். அவரோட தலைப்பாக்கட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நல்லா டிசைன்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது இந்த விநாயகரே பாருங்களேன். அப்படியே இந்த vinayagar பாருங்களேன், செம்மையாக இருக்காருங்க. கிருஷ்ணர் இருக்கார். ஸோ முனிவர் வந்து பார்த்திங்கன்னா அவரோட த தலைமை, அதாவது ஷோல்டர் மேலே உட்கார வச்சுருக்காருங்க. நாகம் இருக்குது பின்னாடி வந்து. செம்மையாக இருக்காருங்க இந்த vinayagar மாடல் பாருங்களேன். வேறு லெவலில் இருக்கார் இந்த vinayagar. ஸோ ஜரிகை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. வாவ், கிருஷ்ணர் வேறு லெவலில் இருக்காருங்க. அணைச்சிக்கிட்டு, அதாவது கண்ணுக்குட்டி அணைச்சிக்கிட்டு இருக்கார் கிருஷ்ணர் வந்து. செம்மையாக இருக்காருங்க இந்த vinayagar மாடலும். இங்கே பாருங்கள், ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அனுமான் இருக்காருங்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பன் vinayagar வந்து பார்த்திங்கன்னா சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. ஐயப்பன் கீழே வந்து பார்த்திங்கன்னா யானை இருக்குது பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்காருங்க இந்த விநாயகரே வந்து. செம்மையாக இருக்கார் பார்த்தீங்களா. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது வாசிச்சுட்டு இருக்காரு. இவர் யாருன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரோல் இருக்க எல்லா விநாயகரும் பாருங்கள், சேம் மாடல் vinayagar தான். ரொம்பவே அற்புதமாக இருக்குது பார்க்க இந்த vinayagar மாடல். இந்த மாடல் vinayagar நம்ம இப்போ பார்க்கலாங்க. ஒரே மாடல் vinayagar தான். இந்த மாடல் vinayagar பார்க்கலாம். மேலே பாருங்கள், அதாவது சிவனப்பா ஜடாமுடியோட அற்புதமாக இருக்கார். ரை சைடில் இருக்க ரெண்டு சாமி பேர் மட்டும் எனக்கு தெரியலங்க, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்கவுங்களோட கை இருக்குது பார்த்தீங்களா, உடுக்க வச்சிருக்காரு சிவன் வந்து பார்த்தீங்கன்னா கையில். அவங்கவுங்கள கை மூணு கை இருக்குங்க. இந்த சைடில் மூணு கை, அந்த கை சைடில் மூணு கைங்க. சிவனப்பா வந்து பார்த்தீங்கன்னா அமர்ந்து இருக்காருங்க, வேறு லெவலில் இருக்கார். ஸோ அவரோட மா அப்படியே இங்கே பாருங்கள், vinayagar வந்து பார்த்தீங்கன்னா அமர்ந்திருக்காருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்க வந்து. ஸோ அவரோட செயினில் பாருங்கள், அந்த செயினில் வந்து பார்த்தீங்கன்னா சென்டராக வந்து ஒருத்தர் இது கொடுத்துருக்காங்க டிசைன் வந்து செம்மையாக இருக்குது. அந்த ஜரிகை எல்லாமே, தும்பிக்கையில் இருக்க அந்த ஜரிகை மணி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. நான்கு கையோடு இருக்குது. ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா vinayagar வந்து சூலம் வச்சிருக்காரு, ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா கோடாலி வச்சிருக்காருங்க. அவரோட காதுலேருந்து அந்த கிரீடத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்காருங்க இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ வேறு லெவலில் இருக்குது. இங்கே கீழே அந்த அமர்ந்திருக்கார் பார்த்தீங்களா, அதோட டிசைன்ஸ் எல்லாமே நல்லா இருக்குங்க. அவரோட கால்லேருந்து எல்லாமே வந்து ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த vinayagar வேறு லெவலில் இருக்கார். கலரிங் ஒர்க் பண்ணால் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்குங்க இந்த விநாயகரை வந்து பாருங்களேன். இங்கே பாருங்கள். ஸோ இந்த ரோல் இருக்க எல்லா விநாயகரும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் தான், பட் கலரிங் ஒர்க் வந்து சேஞ்ச் ஆகுங்க ஒவ்வொரு விநாயகருக்கும் வந்து. ஸோ சிவனப்பா பார்த்தவங்களே அங்கே மூணு சாமி இருக்காங்க சொன்ன பார்த்தீங்களா. ஒவ்வொருத்துக்குமே ஒவ்வொருத்தருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கலரிங் ஒர்க் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டான கலரில் கொடுத்துருப்பாங்க ஒரு ஒரு சுவாமிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கும். இந்த ரோல் இருக்க எல்லா விநாயகரும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் தாங்க. இந்த vinayagar நம்ம பார்க்கலாங்க. இப்போ இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. பாருங்களேன், அவ்வளோ அழகாக அமர்ந்திருக்காருங்க சிம்மாசனத்தில். நான்கு கையோடு இருக்கார். அவரோட தும்பிக்கை பாருங்கள், ஜரிகையோடு இருக்குது, செயின்லேயும் ஜரிகை செம்மையாக இருக்குங்க. ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விநாயகரோட கிரீடம் அவ்வளோ அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது இந்த கிரீடம். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து கிருஷ்ணர் இருக்காருங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சாமின்னு தான் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா. இங்கே பாருங்கள், சிம்மாசனத்தோட அந்த உக்கார்றாரு பார்த்தீங்களா, அதோட சைடில் அந்த இது மாதிரி மெத்த மாதிரி செம்மையாக இருக்குங்க. இதெல்லாம் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. அந்த மணிலாம் இருந்து செம்மையாக கொடுத்துருக்காங்க. காலில் பாருங்கள், வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குங்க இந்த vinayagar ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா பாருங்களேன். இங்கே பாருங்கள், முதலே சொன்ன மாதிரி தாங்க இந்த விநாயகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் தான் இந்த ரோல் இருக்குது எல்லாமே. ஆனால் ஒவ்வொரு சுவாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிருஷ்ணர் இருக்கார் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒவ்வொரு சுவாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலரிங் ஒர்க் சேஞ்ச் பண்ணுவாங்க. கலரிங் ஒர்க்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுப்பாங்க, நல்லா பஞ்சாக இருக்குங்க. விநாயகரோட வேஷ்டிக்கு பாருங்க, வேஷ்டிக்கு, தும்பிக்கைக்கு, கண்ணுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலரிங் ஒர்க். இந்த ரோல் இருக்க vinayagar பாருங்கள், சேம் மாடல் vinayagar தாங்க பாருங்களேன். இப்போ நம்ம இந்த vinayagar பார்க்கலாங்க. இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நந்திகேஸ்வரர் தபால வாசிக்கிறாருங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நண்பன் எலி வந்து பார்த்தீங்கன்னாலுமே தபையில வாசிக்கிறாருங்க. இந்த சைடில் வந்து பாருங்கள் சரஸ்வதி. ஸோ செம்மையாக இருக்காங்க, வீணையை வச்சுக்கிட்டு வேறு லெவலில் இருக்காங்க சரஸ்வதி. ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த vinayagar அல்டிமேட்டாக இருக்காருங்க. இவரோட தலையில் வந்து பார்த்தீங்கன்னா கிரீடம் செம்மையாக இருக்குது. கிரீடத்துக்கு நல்ல டிசைன் கொடுத்துருக்காங்க. அந்த செடிக்கையெல்லாம் வந்து பேக்ட்ராப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் இருக்க மாதிரி பார்த்தீங்கன்னா பூ டிசைன் வந்து செம்மையாக இருக்குங்க. ஸோ அவரோட வேஷ்டியாக இருக்கட்டும், அவரோட அந்த செயின் ஜரிகை, தும்பிக்கை ஜரிகை வேறு லெவலில் இருக்குங்க. நான்கு கையோடு இருக்கார் இந்த vinayagar வந்து செம்மையாக இருக்காருங்க. இங்கே பாருங்கள். ஸோ இங்கே காலாண்டை செயின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. கலரிங் ஒர்க்லாம் பண்ணாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா செம்ம பஞ்சாக இருக்கும் இந்த vinayagar வந்து பாருங்களேன். இந்த ரோல் இருக்க எல்லா விநாயகரும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் தான். பேக் ட்ராப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்து சேஞ்ச் ஆகுங்க. பேக் ட்ராப்பில் ஒவ்வொரு இதுவும் சேஞ்ச் ஆகும். நான் அதை பற்றி சொல்கிறேன், ஓகேங்களா. இங்கே பாருங்கள், இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா சிம்மாசனத்தில் அம்ம அமர்ந்திருக்காருங்க. கம்பீரமாக வந்து வேறு லெவலில் இருக்கார். ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் சிவன் இருக்காருங்க. செம்மையாக இருக்கார். சிவன் வந்து சூலம் நாகம் ஜடாமுடியோட அற்புதமாக இருக்காருங்க. வேறு லெவலில் இருக்கார் பாருங்களேன். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நாகம் இருக்குங்க.
பாருங்கள், ஐந்து தலை நாகம், இன்னொரு ஐந்து தலை நாகம், செம்மையாக இருக்கார். vinayagar வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கையில் நாகம் வச்சுருக்காருங்க. அவரோட காதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஜரிகை வச்சுருக்காங்க. அந்த ஹார்ட்டின் ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா, அதோட செயின், அது இது இது வந்து கம்பல் மாதிரி செம்மையாக இருக்குங்க இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா. தும்பிக்கை பாருங்கள், இந்த ட்ரெஸ்ஸு, இந்த வேஷ்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. அவரோட கால் வைக்கிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு தனி பூ மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்குங்க இந்த vinayagar வந்து. அல்டிமேட்டாக இருக்கார். அங்கே சிம்பிள் போட்டிருக்காங்க பாருங்கள், vinayagar சிம்பிள். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது இந்த vinayagar. அப்படியே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், பேக்ட்ராப் சேம் vinayagar மாடல் தான். பட் பேக்ட்ராப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா யானை, ஸோ யானோட தும்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த யானோட சிம்பிள் அப்படியே தும்பிக்கை எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். வேறு லெவலில் இருக்காருங்க இந்த vinayagar. இந்த vinayagar பாருங்கள், பேக்ட்ராப் சேம் மாடல் vinayagar தான். பட் பேக்ட்ராப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடில் சிங்கம் இருக்கும். ஒரு பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் சேம் தான். ஸோ ஒரு பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் இருக்கும், அதாவது ஐந்து தலை சிங்கத்தோட முகம் மட்டும் இருக்குங்க ஒரு பார்ட்டில் வந்து பாருங்களேன். ஒரு பாட்டில் முகம், சிங்க முகம், ஒரு பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யானை முகம். அந்த சைடில் வந்து பாருங்கள், இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் மாடல் vinayagar தான். பட் சைடில் சிவன் இருப்பார். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், சூரியன் இது பார்த்தீங்கன்னா உதிக்கிற அந்த இது வந்து தெரியுது பார்த்தீங்களா, அந்த இதுங்க இந்த இடத்துல. இந்த ரோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு ஒரு மாடல் பார்த்தீங்களே அந்த மாதிரி தான் சேஞ்ச் ஆகிருக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த ரோல் இருக்க எல்லா vinayagar வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் தாங்க பாருங்களேன். ஸோ இந்த ரோல் இருக்க vinayagar எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் தான். பட் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். இங்கே பாருங்கள், கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். ஒவ்வொரு vinayagarக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலரிங் ஒர்க் சேஞ்ச் ஆகுங்க பாருங்கள். ஸோ ஒவ்வொரு vinayagarக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலரிங் ஒர்க் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுப்பாங்க. அதாவது ஒரு ஒரு சரஸ்வதிக்கும், ஸோ இங்கே நந்திகேஸ்வரருக்கு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சுவாமிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கலரிங் ஒர்க் சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? சரி வாங்க அப்படியே அடுத்த vinayagar பார்க்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்காருங்க. கருடர் வந்து பார்த்தீங்கன்னா வணங்குற மாதிரி இருக்கார் பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்காருங்க இந்த vinayagar. ஆறு கையோடு இருக்கார் இந்த vinayagar. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவரோட நண்பன் எலி இருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யானை. கருடர் மேலே தான் அமர்ந்திருக்காருங்க vinayagar வந்து. இங்கே பாருங்கள், கருடர் சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா மலைப்பாம்பு, செம்மையாக இருக்காரு நாகம். இதெல்லாம் கலரிங் ஒர்க் பண்ணாங்கன்னா வேறு லெவலில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அடுத்து இந்த vinayagar பார்க்கலாம். இந்த vinayagar வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடில் வந்து மூன்று நாகம், மூன்று தலை நாகம், இந்த சைடில் மூன்று தலை நாகம். ஆல்ரெடி இந்த மாடல் பார்த்துருப்போம். ஆறு கை இருக்குது இந்த vinayagar. அமர்ந்திருக்காருங்க சிம்மாசனத்தில் தான் வந்து. பெங்களூர்லேருந்து இந்த vinayagar வந்து புக் பண்ணியிருக்காங்க பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல. அடுத்து இந்த vinayagar பார்க்கலாங்க. இந்த vinayagar மாடல் வந்து பார்த்திங்கன்னா சிம்மாசனத்தில் தாங்க அமர்ந்திருக்காருங்க பாருங்களேன். நீங்களே வந்து ஆறு கை இருக்குது இந்த vinayagarக்கு. பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா சூலம், சைடில் வந்து பார்த்திங்கன்னா நாகம், இந்த சைடில் மூன்று நாகம், அந்த சைடில் மூன்று நாகம். வேறு லெவலில் இருக்குங்களே. கிரீடம், தலையில் இருக்க கிரீடம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. அவரோட தும்பிக்கையில் இருக்க இது பாருங்களேன், ஜரிகை, அதாவது ஒரு சுவாமியோட டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குங்க இந்த ஜரிகை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸோ இந்த vinayagar வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, சேம் மாடல் vinayagar தாங்க. அங்கே பார்த்தோம் இல்லையா, அதே மாடல் vinayagar தான். இந்த மாடல் vinayagar வந்து பார்த்திங்கன்னா அதே சேம் மாடல் vinayagar தாங்க.
இந்த இதுவும் அதே சேம் மாடல் vinayagar தான். கலரிங் ஒர்க்லாம் கொடுத்தாங்கன்னா வேறு லெவலில் இருக்கும், செம்ம பஞ்சாக இருக்கும் கலரிங் ஒர்க்லாம் கொடுத்தாங்கன்னா. வாவ், இந்த vinayagar பாருங்கள் நின்றுட்டு இருக்காருங்க. செம்மையாக இருக்குது இந்த விநாயகரே வந்து. ஒரு கை ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அனுமான் இருக்கார், வேறு லெவலில் இருக்கார் பார்த்தீங்களா. இந்த ரோ ஃபுல்லாக வந்து பாருங்கள், சேம் மாடல் vinayagar தாங்க இந்த ரோ ஃபுல்லாக வந்து. செம்மையாக இருக்கார்ல இந்த vinayagar, வேறு லெவலில் இருக்காருங்க. ஸோ இந்த vinayagar பாருங்கள், இந்த vinayagar வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா முதலே, அதே vinayagar தாங்க, சேம் மாடல் vinayagar தான். பாருங்களேன், இங்கே பாருங்கள், இந்த ரோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் vinayagar தாங்க. வாவ், செம்மையாக இருக்காருங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நந்திகேஸ்வரர் மனித ரூபத்தில் இருக்கார் பாருங்கள், செம்மையாக இருக்காருங்க. அமர்ந்திருக்காரு vinayagar வந்து சிம்மாசனத்தில் தான். ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சிவனப்பா, இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் இருக்குது, நாகம் இருக்குது. அதுக்கு மேலே வந்து வணங்கிட்டு இருக்காங்க, அதாவது சுவாமிகிட்ட வணங்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருக்காங்க. நான்கு கையோடு இருக்கார் vinayagar வந்து, அல்டிமேட்டாக இருக்காருங்க இந்த விநாயகரை வந்து பாருங்களேன். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் vinayagar தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான மாடலில் நிறைய vinayagar இருக்குங்க. ஒவ்வொரு மாடலுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய vinayagar பீசஸ் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கலை ஒர்க்லாம் இப்போ போயிட்டு இருக்கு. கலை ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விநாயகருக்கும் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குறாங்கங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங்கும் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு vinayagar சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறேன், உங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். Signing off Dinesh.